வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, அதாவது இப்போது ஒர்க்கு போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாத்துக்குமே வந்து நல்லாவே தெரியும். இன்றைக்கி வந்து நான் வீட்டில் தான் இருக்கேன். எதனால் அப்படின்னா வாக்குவாதம், ரெண்டு பேர்த்துக்கு வந்து வாக்குவாதம், எனக்கும் மாமாவுக்கு வந்து சின்ன ஒரு வாக்குவாதம். அந்த வாக்குவாதம் கொஞ்சம் பெருசாகி கொஞ்சம் சண்டையே அளவுக்கு சொல்ல முடியாது. ஆனால் நான் வந்து கொஞ்சம் பேசிட்டேன், திட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வேணால் சொல்லலாம். நான் ஒர்க் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீட்டில் தான் இருக்கேன். மத்தியானத்துக்கு மேலே கிளம்பிக்கலாம், வரட்டும், வந்ததுக்கப்புறமும் பேசிட்டு அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே வேலைக்கு கிளம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் தான் இருக்கேன். காலையில் வந்து எப்பவும் போல் எல்லா வேலையும் முடிச்சுட்டு துணியும் வந்து கையோட துவைச்சிட்டேன். சரி வீட்டில் தானே இருக்கோம், வீட்டில் துணியெல்லாம் துவைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையோட துணியும் போட்டு துவைச்சாச்சு. மாமா வந்து 12:30க்கு சாப்பிட வருவாங்க. ஆல்ரெடி சண்டையில் தான் இருக்குது. சாப்பிட வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா எச்சா வேறு ஏதாவது வந்து பேசி வம்பிழுக்கலாம் அப்படின்னு நான் வந்து பண்ணுறேன். பார்க்கலாம், காமெடியாக பண்ணுவோம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பார்க்கலாம், சீரியஸாக பண்ண வேண்டாம். ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து நான் அவங்கள ரொம்ப கோவப்படுத்திட்டேன். நார்மல் தான், பட் இருந்தாலும் எப்பவும் போல் ரெகுலராக பண்ணுற ஒரு விஷயம் தான். சரி இன்னைக்கு கொஞ்சம் வந்து நேற்று வந்து கொஞ்சம் ஹை லெவல் போயிடுச்சு, அதை வந்து இந்த வீடியோவோட சேர்ந்து காமெடியாக பண்ணி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருக்கேன். ஃப்ராங்க் வீடியோ தான் இது, ஓகேங்களா? அதாவது இனிமேல் நான் வேலைக்கு வரமாட்டேன், நீ வந்து என்னை கல்யாணம் பண்ணும்போது இப்படி சொல்லி தான் கல்யாணம் பண்ணி சும்மா அந்த மாதிரி வந்து மாமாவை கேட்டு டென்ஷன் பண்ணலாம், ஓகேவா? அதுக்கு மாமாவோட ரியாக்ஷன், மாமாவோட பதில், ரிட்டன் பதில் நான் கேட்குறக்கு அவங்க என்ன ரிட்டன் பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த vlogல வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? மாமா இன்னும் வரல. மணி வந்து பார்த்திங்கன்னா 12 இருக்குது, 12 ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒரு முக்கால் மணி நேரம், அரை மணி நேரத்துக்கு கொஞ்சம் வந்து மேலே ஆகும். மாமா வந்ததுக்கப்புறம் வந்து இதை நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். மாமா வரும்போது வண்டி சவுண்ட் நம்மளுக்கு நல்லாவே கேட்கும். ஏன்னா நம்ம கரெக்டாக பக்கத்தில் தானே இருக்கோம். வண்டி சவுண்டு கேட்டோன்னே நான் கேமரா ஆன் பண்ணிடுறேன், ஓகேவா? மாமா வரைக்கே இப்போ ஒரு கொஞ்சம் நிமிஷம்தான் இருக்குது, வந்துடுவாங்க. ஒரு கிட்டத்தட்ட முக்கால் ஆக போகுது, வந்துடுவாங்க, ஓகேங்களா? நான் வந்து மொபைல் எங்கே வைக்கிறேன்னா, ஏன்னா வச்சோன்னே நான் டக்குன்னு ஆன் பண்ணிடுவேன். அதனால் மொபைல் எங்கே வைக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கதவு இருக்கு இல்லைங்களா, கதவு பின்னாடி தான் வந்து உள்ளே வச்சுட்டு வரேன் வரேன் வரேன்.
ஓகேண்ணா. சாப்பாடு விட்டப்போ.
போங்க, போய் போட்டுக்கோங்க. இப்போ தான் நான் துணியே துவைச்சிட்டு வந்தேன்.
ஒருத்தி மூஞ்சி தூக்கிட்டு இருக்காளே, நம்மளுக்கு சோறு தான் இப்போ முக்கியம்.
அப்ப சோறு போட்டு கொடுனாலும் போட்டு கொடுக்க மாட்டேங்கிறேன். அப்புறம் சோறு தான் முக்கியம்னா நான் என்ன சொல்றேன் உன்ட்ட? சொல்லு. சோறு போட்டு கொடுன்னு சொன்னேன் நான் இப்ப.
உனக்கு இப்போ உனக்கு சோறு தான் முக்கியமா? நான் தெரியாம கேக்குறேன்.
சரி, வேலைக்கு போயிட்டு இருக்க சோறு தான் முக்கியமா? அப்புறம் சாப்பிட மறுபடியும் நான் போக வேண்டாமா? உங்களோட சண்டை கட்டிட்டு இருக்கிறது எனக்கு வேலையா? காலையில தான் சண்டை போட்டேன், மறுபடியும் இப்பயும் வந்து உனக்கு சண்டை கட்டிட்டு இருக்கிறதுக்கு வேலை வேற வேலையே இல்லையா வீட்டுல?
ஓ, என்கிட்ட பேசுறது வந்து உனக்கு சண்டை கட்டுற மாதிரி இருக்கா?
நீ சண்டை கட்டுறமா? நான் சண்டை, நீ தான் என்னோட சண்டை கட்டுற.
அதான் நான் கேக்குறேன், நான் பேசுறது உனக்கு சண்டை கட்டுற மாதிரி இருக்கா? என்னை பார்த்தா எப்படி சண்டைக்காரி மாதிரி தெரியுதா?
இப்ப சாப்பாடு போடணும்னு நான் பேசாம அமைதியாக தானே சொன்னேன். நீ சாப்பாடு போட்டு கொடுக்க வேண்டியது நீயே போட்டுக்கங்கிற, நீயே போட்டுக்க, நான் போய் போட்டுக்கு போயிட்டு அப்புறம் என்ன மறுபடியும் போய் தேவையெல்லாம் பேசிட்டு இருக்கிறேன். இதான் பேசணும்னு வச்சுக்கோ, மரியாதை இருக்காது உனக்கு. காலையில நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கிறேன். நான் எதுவும் பேசக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். சோறு போட்டு தர முடியுமா முடியலன்னு விட்டு நானே போய் போட்டுக்க, சரியா? இப்போ வேலை ஏதோ அதை மட்டும் நீ பாரு.
அது என்ன என் வேலை பாரு உன் வேலை பாரு, அது பெருசு பெருசு உன் வேலை பாரு என் வேலை பாருன்னு பேசுறது.
ஆமா, இப்போ சோறு போட்டு கொடுன்னு சொல்லி போட்டு கொடுத்தேன், நீ இல்லை இல்லை அப்புறம் பேசுற.
நான் என்ன, நீ என்ன என்ன நான் உனக்கு வச்சு வேலைக்காரியா? நீ சொல்றதெல்லாம் செஞ்சுக்கிட்டு உனக்கு எல்லா பணியோடையும் செஞ்சுட்டு இருக்கறதுக்கு.
வேலைக்காரி இல்லை, நீ செய்யவே வேண்டாம். வேலை நீ பார்த்துக்க, என் வேலையை நான் பார்த்துக்கிறேன்.
அப்ப நான் செஞ்ச சாப்பாடு தானே சாப்பிடாது, உங்க அம்மாவை சாப்பாடு செய்ய சொல்லு.
இது காலையிலே சொல்லியிருக்கணும், எங்க அம்மாவே செய்ய சொல்லி இப்படி நீ ஏன் செஞ்ச? தேவையெல்லாம் பேசி டென்ஷன் பண்ணிட்டு இருக்காது, நான் அடிச்சு போட்டுருந்தேன்.
என்னை கோவப்படுத்துறதுக்கே இப்ப நீங்க சாப்பிடறதுக்கு வந்தீங்களா?
ஏய், இப்போ நான் சாப்பிட்ட டைம் தான் வந்து சாப்பிட்றதா போறதா? சாப்பாடு இதுக்கு வந்து சண்டை கட்டுறத. வேலைக்கு 4 நாளைக்கு ஒரு வாரம் ஒழுங்கா வந்துட்டு இருந்த 10 நாளா இப்போ மறுபடியும் சண்டை கட்ட ஆரம்பிச்சிட்டேன்.
நீ எது பின்னாடி திரும்பி திரும்பி பாத்துட்டு இருக்கிற? நான் தெரியாம கேக்குறேன்.
உங்களோட பேச முடியாது சாமி, நீ ஆளை விடு.
வேலைக்கு போனோம்னா வேலையை மட்டும்தான் பார்க்கணும். சும்மா ஈன்னு இழுச்சு இழுச்சு பேசிட்டே இருக்கக்கூடாது. வேலைக்கு தானே போனோம், வேலையை மட்டும்தான் பார்க்கணும்.
உன்னை மாதிரி என்னால் வேலை செய்ய முடியாது. வேலைக்கு போகிற பக்கமெல்லாம் பல்ல வெறிக்கிட்டுல என்னால் வேலை செய்ய முடியாது. எனக்கு எப்படி ஃப்ரீயாக வேலை செய்ய முடியுமோ அப்படி தான் நான் வேலை செய்வேன். நீ சொல்கிற மாதிரி நான் வேலை செய்ய முடியாது. இத்தனை நாள் நீ சொல்கிற மாதிரி தான் வேலைக்கு போயிட்டு இருந்தேனா? எனக்கு வேலைக்கு போனால் எப்படி நடந்துக்கணும்னு எனக்கு தெரியும்.
தயவு செஞ்சு நான் உன் கூட வேலைக்கு வரல, வேற வேற கம்பெனிக்கு நான் போய்க்கிறேன்.
வராதேங்கிறேன், நீ என் கூட வேலைக்கே வராது. ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வேலை இதான் பிரச்சனை. ஆரம்பத்துல நான் சொல்ற ஒரே பக்கம் வேலைக்கு வேலை, நீ வேற பக்கம் போகணும்னு சொல்ற, நீ தான் கேட்க மாட்டேங்கிற. நான் என்ன பண்ணுறோம்? எவனும் சோறே மனுஷனுக்கு பசிக்குது தெரியா? உங்களோட வந்து சண்டை கட்டுறதுக்குலாம் நான் ஆள் கிடையாது. நான் போய் சாப்பிட போறேன். என்ன நீ சாப்பாடு போட்டு தர முடியுமா முடியாதா?
உங்களுக்கு தான் ரொம்ப ரோசமே சார்.
என் வேலை
நான் செஞ்ச சாப்பாடை சாப்பிடாதீங்க சார். உங்க அம்மா சாப்பாடு செய்ய சொல்லுங்க சார்.
காலையில சொல்லி எங்க அம்மா ஆக்கியிருக்கோம். எங்க அம்மா இப்ப என்ன சொன்னாலும் ஆக்கிரும். ஆ
ஓடாடாடாடாடாடா, போய் சொல்லு போ, சொல்லு போ.
ஏய், என்னடி என்னமோ வருஷ கணக்கா நீ தான் ஆக்கி போட்டு நான் சாப்பிட்டு இருக்க மாதிரி சொல்றேன். எங்களுக்கு சோறா தெரியாது, கை கால் தெரியாது எங்களுக்கு.
உங்களுக்காக நாங்க எல்லாம் சாக்ரிஃபைஸ் பண்ணி எல்லாமே இது பண்ணி நாங்க உங்களுக்கு பண்ணணும். எங்களுக்காக நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க.
என்னத்த நீ சாக்ரிஃபைஸ் பண்ற? என்ன சாக்ரிஃபைஸ் பண்ற? எனக்காக நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறப்ப?
என்னால எல்லாம் வேலைக்கு வர முடியாது. வேலைக்கு வேண்டாம், என்னை கூப்பிடாது. நீ என்ன என்னை கல்யாணம் பண்ணும்போது நீ வேலைக்கு வா, நீ வேலைக்கு வந்து சம்பாதிக்கணும்னு சொல்லியா கல்யாணம் பண்ண? இல்ல இல்ல, அப்புறம் எதுக்கு வேலைக்கு வந்து கூப்பிடுற?
ஏய், நான் உன்னை வேலைக்கு வான்னு கூப்பிட்டேன். இப்போ சூழ்நிலை சரியில்லை, நீ ஏன் ரெண்டு பேருமே வேலைக்கு போகலான்னு சொல்லி நீ வேலைக்கு வந்தில்ல.
நீ வான்னு சொன்னனால தான் நான் வந்தேன், நான்லாம் போகல.
சரி, நான் தானே வா சொன்னேன், நான் தானே வா சொன்னேன். அப்போ நான் வேணான்னு சொல்ற வரைக்கும் நீ வா. நான் சொன்னேன்னு வந்தேல.
நான் என்ன அதுதான் நான் கேக்குறேன், கல்யாணத்துக்கு முன்னாடி நீ வேலைக்கு வா அப்படின்னு சொல்லி, நீ வந்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வேலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தான் என்னை கல்யாணம் பண்ணியா?
நீ கல்யாணத்துக்கு முன்னாடி வீட்லயே உட்காந்துட்டு இருந்தா அப்படியே உன்னை கடத்திட்டு வந்து கட்டினாங்க. நீ வேலைக்கு தானே வந்துட்டு இருந்த. இப்போ புதுசா வேலைக்கு வர மாதிரி சொல்ற, அப்பயே வேலைக்கு தானே வந்துட்டு இருந்த.
கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி இருக்கும்னு தெரிஞ்சா நான் உன்னை கல்யாணமே பண்ணிருக்க மாட்டேன்டா.
இப்போ என்ன எந்திரிச்சு போடி முதல்ல, போடி முதல்ல, போடி முதல்ல.
என்ன கை வாங்குற?
பிரியா வேண்டாம், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கிற.
அப்படி கை
ஓட்டன்னு வச்சுக்கோ ஒரு அடி. ஏய், கை வைக்கிற, கை வைக்கிற, சிரிக்காத. முதல்ல எரிச்சலா வருது, சிரிக்காத. காலையில என்ன பேச்சு பேசணும்? லொல்லுல எவ்வளோ எவ்வளோ பேச்சு பேசணும் காலையில.
அப்புறம் வேலைக்கு வரேன்னு சொல்ற.
ஏய், நீ வேலைக்கு வர வேணாம், படி. நீ சம்பாரிச்சு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
இல்லையா பின்ன?
உன் வேலையை மட்டும் பாரு. நீ சம்பாரிச்சு சாப்பிட எனக்கு எந்த அவசியமும் இல்லை. எனக்கு சம்பாரிச்சு எனக்கு சாப்பிட்டு தெரியும். மனுஷன் சாப்பாடு டயத்துக்கு வந்தா கூட நிம்மதியா இருக்க விடுறது இல்லை. இதுதான் சாப்பாடு காலையில நான் போட்டு போய் கம்பெனி நைட் 8 மணிக்கு நான் வீட்டுக்கு வரேன், சரியா? அது வரைக்கும் நான் வீட்டுக்கு வரல. அப்புறம் உனக்கு தெரியும் எல்லா அருமையும்.
என்ன அருமை தெரியுது? அங்க போய் யாரு கூட உட்காந்து சாப்பிடுவேன்?
நான் யாரு கூட கொஞ்சம் உனக்கு என்ன?
எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். அதனாலதான் நான் வீட்ல வந்து சாப்பிடுன்னு சொல்றேன். எனக்கு தெரியும்.
சிரிக்காத, அசிங்கமா இருக்கு. சண்டை கட்டிட்டு எப்படி சிரிப்பு வரும் உனக்கு?
நீ நடிக்காத.
ஏய் படி, உடனே பைத்தியம் உனக்கு சொன்னாலும் புரியாது.
ஆமா, எனக்கு புரியாது. உனக்கு எல்லாம் சொரிஞ்சிரும்.
பேசாம உட்காந்துரு.
ஏன் உனக்கு சூடு சொரணம் தான் என் சோத்து சாப்பிடாதடா.
ஓ சோறு என்ன? நீ சமைச்சாங்க, ஏன் நான் சம்பாதிக்கலையா? நான் சம்பாதிச்சதானே? வச்சுக்கோ, ஆளு அப்படி போகுது. சரி, கேவலமா இருக்கு பிரியா. தயவுசெய்து இப்படிலாம் பண்ணாத பிரியா. எனக்கு காமெடி பண்றேன்னு நினைப்பேன். பேசுறதெல்லாம் பேசி சண்டை கட்டுறதெல்லாம் கட்டிடுறது, அதுக்கப்புறம் காமெடி பண்ற மாதிரி பண்ற.
நீங்க மட்டும் பேசுறதெல்லாம் பேசிட்டு சண்டை கட்டிட்டு துளியுண்டு மல்லிப்பூ வாங்கிட்டு வந்துட்டு இல்லைன்னா என்னை மன்னிச்சிருடா அப்படின்னு சொல்லும் போது நாங்க மன்னிக்கணுமா? என்னை பார்த்தா என்ன பைத்தியமா தெரியுதா? சப்புன்னு அரைஞ்சு வச்சுக்கோ.
அரடி அரடி, நீ இத்தனை நாள் சொல்ல அரடி பார்க்கலாம். அர எதிரி எதிரி, நீ யார ஒரு அரை, நானும் உன்னை ஒரு அரை அரை.
அரைஞ்சிருவியா நீ? உனக்கு அவ்வளவு தைரியம் இருக்கா?
நீ அரை, நீ அரையும் போது நான் அரைய மாட்டேனா?
அல்ல என் புள்ளைய விட்டு அடிக்க வச்சு கழுத்து பிடிக்கிற, கழுத்து பிடிக்கிற, சும்மா கழுத்து
குத்துன்னு வச்சுக்கோ.
ஏய்
அம்மா, ஏமா நீ எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிற.
சப்புன்னு அரைஞ்சிருவான் பாத்துக்கோ. நான் ஒண்ணும் கூட வேலைக்கு வர முடியாது உன் சௌரியத்துக்கெல்லாம்.
ஏய், வேலைக்கு நீ வந்து தலைவன் போடி.
மூஞ்சி மாறேன் பாரு.
நீ ஒன்றும் பார்க்கறது மூஞ்சி முறை பத்தின பின்னாடி வந்த வேலைக்கு பாருப்பா.
ஏய் போடா.
ஏய், என்னையா வேற ஓவரா போய்கிட்டு இருக்கிற? ஆ?
சோறு போட சொன்னா எத்தனை பேச்சு பேசுறா பாருமா.
உனக்கு ஒன்றும் சோறு ஒண்ணு எனக்கு அவசியம் இல்லை.
போடல விட்டு நான் எங்க அம்மா போட சொல்லி சாப்பிட்டு போடி.
சோறு போடுன்னு சொல்லி நீ கல்யாணம் பண்ணிட்டு வந்த?
அப்புறம் தண்ணி ஊற்ற சொல்லிய கல்யாணம் பண்ணி.
பேசுறப்ப குத்தி ஓடி ஓடுங்க. சோறு போட சொல்லுவாங்க.
யாரு உங்க பேசாம இருந்துக்குங்க, டென்ஷன் ஆயிருவேன். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க.
ஏன் என் பையனை பேசுவேன், நான்
நீ
நாங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கோம், நீங்க பேசாதீங்க இடையில.
ஏன் கேட்குறேன்?
நான் அவ்வளவுதான் சொல்லுவேன்.
என்ன கை நீட்டி பேசுற?
அப்படித்தான் பேசுவேன்.
கை நீட்டி பேசுற?
இப்போ உங்களாலதான் சண்டையே வருது. உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ?
ஆமா ஆமா ஆமா, உன்னால அம்மானால சண்டை வரல, நீ தான் சண்டை கட்டுற.
என்னாலயா?
அம்மா ஒன்றும் சண்டை கட்டல.
நான் வர்றேன்னு தெரியல, போகிறேன்னு தெரியல, பகுதியில எல்லாம் குத்தாத பிரியா.
குடல், ஆமா உங்க பையன் வயித்துல அப்படியே குத்து குடலெல்லாம் வெளியே விழுந்துருது.
ஏன்?
ஏ பா, இவ ஒரு பைத்தியமா? இவகிட்ட பேசுறதுக்கு ஒரு செவுத்துக்கிட்ட போய் பேசுறப்பா.
ஆமாம்.
ஏ, எனக்கு பசிக்கு தெரியுமா?
பேசு போ.
உங்ககிட்ட சண்டை கட்டு. இப்ப வந்து எனக்கு கால் மணி நேரம் ஆயிப்போச்சு. இன்னும் கால் மணி நேரம் நான் போகணும்ப்பா. சும்மா லோல லோல லோல.
நான் செஞ்சு வச்ச சாப்பாடு சாப்பிட்டா உங்க அம்மா சிலுக்கு.
இங்க வந்தேன்னா ஏதாவது வாய் பேசாம இருந்துரு.
இங்க வாங்க.
நான் சாப்பிட்றேன்டி.
நான் வெளியே கிளம்புறேன். எனக்கு ஒரு 2000 ரூபா கொடு.
போய் தொலை.
எனக்கு 2000 ரூபா கொடுங்க.
ரெண்டு வாரம் ஓரம் கொடுக்கணும்.
இங்க பாருங்க, இப்ப நான் மனுஷியாவே இருக்க மாட்டேன்.
நீ சம்பாதிச்சிருந்தா எடுத்துட்டு போ, இல்லைன்னா விட்டுரு.
இத்தனை நாள் சம்பாரிச்சு கொடுத்தேன், என் காசெல்லாம் கொடு.
சம்பாதிச்சு அப்படியே கொண்டு வந்து இறக்குனா.
என் காசெல்லாம் திருப்பி கொடு.
ஏய் இது பாரு, எடுத்து ஒரே சொருகு. பேசாம இருந்து மனுஷன் சாப்பிட விடு.
சாப்பாடு கொடு. சரி சரி, காசு 2000 ரூபா காசு.
சோறு வேணா போய் போட்டு போ.
2000 ரூபா காசு கொடுங்க. வெளியே போகணும், ட்ரெஸ் எடுக்க போகணும். எனக்கு செலவு காசு கொடு. இத்தனை நாள் கேட்டிருப்பனா?
நான் எடுத்துட்டியா?
எடுத்துக்கிட்டேன். ஏ இருக்கா?
இல்லை.
ஏய்,
இருக்கா உங்ககிட்ட?
சரி, அழுதுட்டே இல்லை, தின்னு.
என்னடி உனக்கு பிரச்சனை? சோறு திங்க விட மாட்டேங்குது.
எனக்கு வெளியே போகணும், காசு வேணும்.
போய் தொலை, எந்திரிச்சு போ. கதவு திறந்தா கிடக்குது, போ முதல்ல.
எனக்கு 2000 ரூபா காசு கொடு, அப்பதான் போவேன்.
ஒரு மயிரும் கிடையாது போ.
இந்தா.
எங்க அப்பா சண்டை நடந்துட்டு இருக்குது, சாப்பாடு கொடுத்து கொடுத்துட்டு போகுது. ஏய் போடி எந்திரிச்சு முதல்ல, மனுஷனுக்கு எரிச்ச வரணும். சும்மா நான் சாப்பிட்டு அவங்க கூட சண்டை கட்டலாம் எனக்கு நேரம் இல்லை. நான் சாப்பிட்டு வேலைக்கு கிளம்புறேன், சரியா? நீ உனக்கு என்ன தோணுது நீ செய். போ, செவுத்துல முட்டிக்க, டான்ஸ் ஆடி, மேலே குதி, கீழே குதி, வெளியில் வரனா போ, எங்கேயே போய் தொலைப்போ.
காசு கொடுத்தா தானே போக முடியும். எதுக்குமே காசு தர மாட்டேங்கிற, அப்புறம் நான் என்ன பண்றது?
உனக்கு என்னத்துக்கிட்டே காசு கொடுக்கணும்?
என்னத்துக்கு காசு கொடுக்கணும்? ஏன் எனக்குன்னு தனிப்பட்ட செலவு எதுவுமே இருக்காதா?
இப்போ உனக்கு என்னடி சில வீட்டில் உனக்கு என்னடி இல்லாமல் இருக்குது?
வீட்டுல இருக்கிறதானே எல்லாத்தையும் தூக்கி நான் தலையில கட்டிட்டு திரியிறேன்.
ஏ பெருமாள் சும்மா கத்திட்டு கிடக்காத, காமெடி.
நான் அப்படிதான் கத்துவேன்.
சோத்தை விட்டு அடிச்சிரு மூஞ்சில, டென்ஷன் பண்ணாத மனுஷன் சாப்பிட விடுறியா இல்லையா இப்போ?
என்னோட உனக்கு சோறு தான் முக்கியமா?
ஆமாடி, உன்னை விட எனக்கு சோறு தான் முக்கியம்.
சூத்து பண்டாரமே.
எந்திரிச்சு முழுங்க போய் போ.
எந்திரிச்சு போனா காசு கொடுப்பியா?
தயவு செஞ்சு எந்திரிச்சு போன காசு தரேன், போ போ.
நீ குடு, அப்பதான் போவேன்.
உட்காந்துக்க, நான் சோறு தின்னு முடிக்கிறே கம்முன்னு இரு.
என்னை பார்த்தா உனக்கு எரிச்சலா இருக்கா?
ஐயோ உன்னை பார்த்து எரிச்சல் கடுப்பா வருது, போ போதுமா?
என்னால எல்லாம் வேலைக்கு வர முடியாது.
உன்னை எவன்டி வர சொன்னா? வந்து தயவு செஞ்சு வராத. நீ வந்தீங்கன்னா எனக்கு தொல்லையாகும்.
அப்பதான் நீ சந்தோஷமா இருப்ப.
ஆமா, உண்மையிலே நிம்மதியா இருப்பேன்.
அதுதானே.
வீட்லேயும் உன் தொல்லை, அங்கேயும் போய் உன் தொல்லை இருப்பேன். நான் அங்கேயாவது நிம்மதியா இருப்பேன்.
இப்ப கிளம்பிடுவேன். உன் வாழ்க்கையில சந்தோஷமே கிடையாது. முதல்ல அங்கதான் வருவேன்.
வேற கம்பெனிக்கு போய், எங்க கம்பெனிக்குள்ள வராத.
என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்க, அங்கதான் வருவேன். இப்ப குளிச்சுட்டு கிளம்பிடுவேன்.
நான் வேற பக்கம் போய்க்கிறேன்.
எங்க போ பாப்போம், வண்டி புடிங்க வச்சிருவேன்.
ஆமா, இந்த வண்டியில நான் எங்கேயும் போக முடியாது.
கூட கூட பேசிட்டே இருக்கீங்க.
அடேம்மா.
என்ன பாக்குற? கண்ணை மூடி நோண்டி தின்னு போடுவேன் பாத்துக்கோ.
தயவு செஞ்சு பிரியா, சாப்பிடும்போது என்னை அமைதியாக சாப்பிட விடு பிரியா.
என்னோட உனக்கு சோறு தான் முக்கியமா?
ஆமான்னு சொல்லிட்டேன்ல, இதுக்கு மேலே உனக்கு என்ன அசிங்கமா தெரியல? ஆமான்னு சொல்லிட்டேன்ல.
எனக்கு என்ன அசிங்கமா தெரியணும் முதல்ல? உனக்கு அசிங்கமா தெரியலையா முதல்ல? 2000 ரூபா காசு கொடுன்னு கொடுக்க மாட்டேங்கிற. சிவால ஆஃபர் போட்டிருக்காங்க, 2000 ரூபா காசு.
மயிறு போட்டிருக்கேன் போ.
ஏய் ஏங்க வேலைக்கு வரேங்க, சுடிதார் நாள் எடுக்கணுங்க, காசு கொடுங்க. எடுத்து தைச்சு போட்டுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு வரேன்.
நீ 2 வாரமா வேலைக்கு வந்து சம்பாதிச்சதே 2000 ரூபா தான்.
அந்த 2000 ரூபாய்க்கு கொடு.
சரி, நீ வீட்டிலே இருந்துரு.
நீ 2000 ரூபாய்க்கு கொடு, நான் ட்ரெஸ் எடுத்துட்டு வந்து தைச்சிட்டு நான் போட்டுட்டு நான் வேலைக்கு கிளம்புறேன்.
ஏய் போய் தொலைப்போ.
2000.
உன் காசு தானே அங்கே டிவி கிட்ட இருக்கு, எடுத்துட்டு போய் தொலைப்போ.
அந்த நேரம் காசும் இல்லை, ஒண்ணும் இல்லை.
ஏய், லூஸ் மாதிரி பேசாத, போ. அங்கே சாய் வளர்த்துட்டு இருக்கு, எடுத்துட்டு போ.
சரி, காசு இருக்கட்டும். இந்த புள்ளைக்குன்னு இது ஒண்ணு எழுதி போட்டையே, இதையாவது ஒழுக்கமா பண்ணியா?
இப்போ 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 உனக்கு என்ன பிரச்சனை பிரியா? உனக்கு காசு
ஐயோ, நீ பார்த்தாவே எனக்கு அப்படியே வருது.
பேசாம போயிரு, எந்திரிச்சு போய் தொலை முதல்ல போ.
இந்த புள்ளைக்கு இதை பண்ணியா?
ஏய், அது என் பிள்ளைக்கு என்ன பண்ண தெரிஞ்சு விடுங்க.
வா, இன்னைக்கு லீவ் போட்டு வா. மதியானத்துக்கு மேல லீவ் போடு. இதை போய் என்னன்னு கேட்டு வருவோம். இது காசு போடுறது பிள்ளையோட ஞாபகம் இருக்கா? 500 500 2 வருஷம் ஆச்சு ஓபன் பண்ணி, காசே போடல இன்னும்.
இப்போ உனக்கு என்னடி பிரச்சனை?
அது லீவ் போடுங்க.
லீவ் போட்டு என்ன பண்ண சொல்ற?
இது போய் என்னன்னு கேட்டு வரலாம்.
அது எப்போ போய் கேட்கணும்? கையில் காசு வச்சுட்டு போய் கேட்டு அது என்னன்னு பார்த்துக்கலாம். இப்போ மூட்டு போய் வேலைக்கு பார்ப்போம்.
கிழிச்சு போட்டா எதுக்கு? இருமல் வருதா? நான் தான் திட்டுறேன்.
பிரியா, தயவு செஞ்சு எந்திரிச்சு போ பிரியா.
எந்திரிச்செல்லாம் போக முடியாது. ஏன் என் மூஞ்சி பார்த்து சாப்பிட முடியாதா? நீ எங்க போனீனாலும் வருவேன்.
போதும்.
போதும் சோறெல்லாம்.
இன்னும் போதும். போடு.
என்ன?
கொடுங்க.
ஏய், நான் அதான் முடிஞ்ச மேல போ, போடி போய் போடி.
ஏய், என்ன?
சாப்பிட்ற உனக்கு மனசு சும்மா தொலை பண்ணிட்டு போ.
ஒரு கூட சன்லைட்,
போயிரு பிரியா, நான் டென்ஷன் ஆனா அப்புறம் காதுல வந்து அறுத்து போடுவேன். ஆமா, அந்த வடையை எடுத்துட்டு வந்து
ஒரு கூட சன்லைட், ஒரு கூட மூன்லைட், ஒன்றாக சேர்ந்து.
போயிரு ஒழுங்கா.
என்னால எல்லாம் வேலைக்கு வர முடியாது. லீவ் போடு.
நீ மட்டும் ரெண்டு பேரும் போய் பிச்சை எடுக்கிறதா?
இப்படி போடலாம். ரெண்டே கண்ணாடி போட்டுட்டு அப்படியே வண்டி ஓட்டலாம்.
அது
ஒரு அடை கொடுமா.
கொடுங்க, அவனுக்குலாம் அதிர்ஷ்டம் கொடுக்காது.
ஏய், என்ன தானே உனக்கு பிரச்சனை?
ஏன் வெளுத்து வெளுத்துன்னு கொடுக்குற பையனை கொடுக்குற கண்ணாடி போட ஆளை போச்சு.
ஏ பிரியா, போ பிரியா, போ பிரியா, போ.
ஏய், ஐயோ,
சும்மா விளையாட்டு பண்ணாத பிரியா, போ பிரியா.
இதை வேற சாப்பிட்டேன். அப்ப 500 ரூபா சேர்த்து கொடு.
ஐயோ, தயவு செஞ்சு போறியா?
காசு கொடுங்க.
ஏய், போ, போ. சும்மா மனுஷன் போட்டு.
அழகா இருக்கனா?
தயவு செஞ்சு போயிடு.
எப்படி டென்ஷன் ஆனார் பார்த்தீங்களா? அப்போ இந்த அளவுக்கு நேற்று பேசியிருப்பேன். மாமா
வேலை பாரு பிரியா. அம்மா அம்மா அம்மா.
நான் வேற அதிரசம் சாப்பிட்டு இன்னும் 500 ரூபா சேர்த்து கொடுங்க.
பேசாம இருக்க, நீ ஏதாவது பேச வச்சிடாத.
பேசு, நீ தான் தைரியமான ஆளாச்சே, பேசு. ஓகேங்க, இந்த vlog வந்து இதோட முடிச்சுக்கலாம். சொல்லிடலாமா? சரி, நான் போய் சாரி கேட்குறேன், என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். செல் எடுத்துகிட்டு போகலாம். சரி, ரெண்டு பேரும் இப்போ வந்து ஒரு வீடியோ எடுக்கலாம். ஏதாச்சும் போடுறதுக்கு வீடியோ இல்லை, ஏதாச்சும் வீடியோ எடுக்கலாம்.
என்ன வீடியோ எடுக்கிற? போய் எடுப்பா.
வணக்கம். ஏய், வீடியோ ஆன் பண்ணிட்டேன், இங்கே இருங்க. வணக்கம் மக்களே சொல்லணும், சரியா?
பேசாம போ பிரியா, மனு சாப்பிட்டுட்டு இருக்கேன் தெரியாத உனக்கு?
சரி, வணக்கம் மக்களே சொல்கிறக்கு சாப்பிட்டா என்ன சாப்பிடலன்னு என்ன சொல்லுங்கள். வணக்கம் மக்களே, இதை கட் பண்ணிக்கலாம், சொல்லுங்கள். சொல்லு, வணக்கம் மக்களே சொல்லிவிடும்.
போடு.
வணக்கம். வணக்கம் மக்களே, welcome to Priya Muni's channel. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் என்ன vlog சொல்லுங்க.
அதான் சொல்றேன், சொல்லு. நான் சோறு தின்னுட்டு இருக்கேன். இப்ப என்ன சொல்லு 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 சொல்லு.
சாரிங்க, இங்கே நிமிஷம் பாரு, 2 நிமிஷம் காமிக்குதா? வணக்கம் மக்களே எல்லாம் சொல்லிட்டேன் நான் முன்னாடியே.
தயவு செஞ்சு போ. மனுஷனை போட்டு நிமிஷம் நம்ம போ. சாப்பிட்ற நேரத்தை வந்து தேவையில்லாம பேசி காலையிலே டென்ஷன் பண்ணிட்டு இப்போ காமெடி பண்ணுறதா நினச்சி பண்ணிட்டு இருக்கிறேன். நீ கடுப்பேற்றுற மாதிரி.
இல்லை, உங்களை டென்ஷன்ட்டு கூல் பண்ணிடலாம் தான் ஒரு கூட சன்ல எந்த பாட்டு பண்ணேன். கூல் ஆயிட்டீங்களா?
நான் கிளம்புறேன் சார். முதல்ல நான் சாப்பிட்டதும் கிளம்பிட்டேன். தயவு செஞ்சு நீ போ.
உன்னை யாரும் கை பிடிச்சி வைக்க மாட்டாங்க, நீ கிளம்புவ. சரி, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க சொல்லிடுங்க. அட நான் சும்மா நாச்சிக்கு விலாகுக்கு தான் போட்டேன். விலாக் அப்புறமா காமிக்கிறேன் பாருங்க.
நான் அப்புறமே செய்வேன். ஓகே கைஸ், நம்ம வீடியோக்குள்ள யாராவது புதுசாக இருந்தீங்கன்னா வீடியோ போய் பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
வேற ஏதாச்சும்?
நீ கட் பண்ணி சொல்லுங்க.
சரி, ஓகேங்க, நம்ம இந்த விலாக் இதோட முடிச்சுக்கலாம். ஒரு நாள் நேற்று காலையில் ஆரம்பித்த சண்டை இன்னைக்கு காலையில் வரைக்கும் இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா மணி 11, 1:30 மணி ஆக போகுது. இப்போவுமே எரிச்சலாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம நிலமை அப்படி, நம்ம நிலவரம் அப்படி, நம்ம அப்படித்தான் இருந்தாகணும், ஒன்றும் பண்ண முடியாது. இந்த ஓகே, நம்ம இந்த விளாக் இதோட முடிச்சுக்கலாம். புதுசாக யாராவது பார்க்குறீங்கன்னா வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. ஒரு விஷயம் நான் கேட்டுக்கிறேன் எல்லாத்துக்கிட்டையும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்துட்டு மேக்ஸிமம் சண்டை வருது அப்படின்னா ஃபஸ்ட்டு யார் வந்து சமாதானப்படுத்துவாங்க அப்படிங்கிறத வந்து எவ்வளோ ரெண்டு பேர்த்துக்குமே சண்டை வரும். ரெண்டு பேருமே திட்டிக்குவாங்க, பேசிக்குவாங்க. நாங்கள் எங்கள் வீட்டில் மூஞ்சி பார்த்தோன்னே சிரிச்சிருவேன், மூஞ்சி பார்த்தோன்னே சிரிச்சிருவேன். அந்த வந்து இப்போது டென்ஷன் ரொம்ப உச்சக்கட்ட கோவத்தில் இருக்கார் அப்படின்னா எனக்கு சிரிப்பு வந்துடும். சாரி கேட்குறது ஃபஸ்ட்டு சாரி கேட்குறதுனா நாங்கள் சிரிப்புலேயே சாரி கேட்டுருவோம். உங்கள் வீட்டில் யார் வந்து ஃபஸ்ட்டு சமாதானம் ஆவீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.